Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு பாசி பருப்பு பாயாசம் எப்படி வைக்கலான்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஈஸியாக, சிம்பிளாக, ரொம்ப ஈஸியாக நம்ம தேங்காய் பால் விட்டு எப்படி பண்ணலான்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு நான் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சட்டும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா 150 கிராமுக்கு வந்து ஜவ்வரிசி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதை நம்ம அந்த தண்ணியில் போட்டுக்கலாம். இப்போ இது வந்து இந்த ஜவ்வரிசி வந்து ஒரு முக்கால் அளவு வேகிற வரைக்கும் நம்ம இதை வேக வைக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துச்சு. வெந்ததுக்கப்புறமா ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு நான் வந்து பாசி பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி நம்ம இப்போ அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா இலக்கி கொடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு நம்ம போட்டதுக்கப்புறமா தீயை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னு பாத்திரத்தில் பாசிப்பருப்பு வந்து அடியில் பத்திரும். அந்த மாதிரி ஆகாத மாதிரி இருக்கணும். நம்ம சிம்மில் போட்டுட்டு அப்பப்போ நம்ம இந்த மாதிரி கரண்டி வச்சு நம்ம இலக்கி கொடுத்துட்டே இருக்கணும். பாருங்க, இப்போ நமக்கு கொஞ்சம் வெந்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்து வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா பாசிப்பருப்பு வந்ததுக்கப்புறமா நான் வந்து அரை கேஜி அளவுக்கு நான் வெல்லம் எடுத்துருக்கிறேன். அதை வந்து நல்லா நான் பாவு காய்ச்சி வச்சுருக்கிறேன் தண்ணி விட்டு. அதை எடுத்து நம்ம இதில் விட்டுக்கலாம். விட்டு நல்லா இந்த மாதிரி இலக்கி கொடுத்துக்கோங்க.
பாருங்கள், இப்போ இனிப்பு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இனிப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வந்து ஒரு பாதி முறி தேங்காய் வந்து திருவி பால் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு கப் அளவுக்கு. அந்த பாலை நம்ம அதில் விட்டு இந்த மாதிரி நல்லா இலக்கி கொடுத்துக்கோங்க. தேங்காய் பால் வச்சு நம்ம இது பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு வந்து. அதுக்காக தான் நம்ம தேங்காய் பால் விட்டுருக்குறோம். இப்போ நான் வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா ஒரு 3-4 ஏலக்காய் இந்த மாதிரி நல்லா பொடிச்சு அதில் போட்டு இலக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இது நமக்கு நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. அது அங்கே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க. நெய் சூடாகட்டும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சமாக முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நம்ம அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து ட்ரை கிரேப்ஸ் வேணான்னா உங்களுக்கு போட்டுக்கலாம். போட்டு நல்லா இந்த மாதிரி இலக்கி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா இது இந்த ஃப்ரை ஆயிட்டு. இப்போ நம்ம வந்து அந்த பாயசத்துக்குள்ளே நம்ம இதை விடலாம். விட்டு நல்லா இலக்கி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து சூப்பரான பாசிப்பருப்பு பாயாசம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருக்கா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.